திருமண தேதியில் என்ன பார்க்கணும் அப்படின்னாக்கா, இப்போது உங்கள் பிறந்த தேதி கல்யாணம் பண்ணுறவங்க 21ஆம் தேதி, அவங்க பிறந்த தேதி 21. மேட்சிங்லாம் பார்த்துட்டிங்கெல்லாம் ஓகேன்னு சொல்லிட்டீங்க, அதை விட்டுருங்க, நான் அதுக்குள்ளே போகலை. நாங்கள்லாம் பார்த்துட்டோம், கரெக்டாக இருக்காங்க, பரவாயில்ல, அப்படியே இருக்கட்டும். திருமண சார் பிறந்த தேதி ஒருத்தர் 21ஆம் தேதியில் பிறந்திருக்கிறாரு. அவர் எந்த தேதி, நீங்கள் திருமண தேதி கூட நல்ல தேதியாக இருக்கலாம், ஆனால் இந்த தேதி வைக்காதீங்க. 21ஆம் தேதி பிறந்தீங்கன்னா 2 1 3. உங்கள் திருமண தேதியில் 6ஆம் நம்பர் இருக்கக்கூடாது. 6ஆம் தேதி ஒரு திருமணம் பண்ண போகிறீங்கன்னா பண்ணாதீங்க.
ம்.
சார் நான் பண்ணிட்டேன், குழந்தை பாக்கியம் தள்ளி போயிடும்.
ம். இப்போ நம்ம தவறான தேதியில வந்து திருமணம் பண்ணாலே அதை அஃபெக்ட் பண்ணுற ஃபர்ஸ்ட் விஷயம் குழந்தை தானே சார்?
இல்லை, அப்படின்னு கிடையாது, நிறைய இருக்குது.
ம்.
நான் அது இந்த நம்பருக்கு இதை சொல்லிட்டேன் நான், அவ்வளோதான்.
நிறைய இருக்கு. ம். ம்.
எல்லாமே பிளைண்டாக அப்படி சொல்ல முடியாது. இந்த நம்பர் இருந்தால் இது நடக்காது. இந்த நம்பர்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு எப்படி மனுஷன் ஒவ்வொரு இடத்துல ஒரு ஆக்டிவ் ஒரு ரியாக்ட் கொடுக்குறோம், நம்பர் நம்மளோட அழகாக கொடுக்கும்.
ம்.
அங்கே இருந்தேன்னா அங்கே காமிக்கும். அதெல்லாம் கிடையாதுங்க, நீங்கள் என்ன அப்படி சொல்லிட்டீங்க குழந்தை இல்லைன்ட்டு. இதோ எங்களுக்கு தெரிஞ்சவங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க தெரிஞ்சவங்க, அவங்க 21ஆம் தேதி பிறந்துருக்குறாங்க, 6ஆம் தேதியில் தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க, சூப்பராக கல்யாணம் பண்ணிட்டாங்களே, நல்லா இருக்கிறாங்களே. அவங்க கல்யாணம் தான் பண்ணிட்டாங்க, குழந்தை இல்லைன்னு சொல்கிறீங்க, 2 குழந்தை இருக்குது நீங்கள்.
ம்.
அப்படி செக் பண்ணி பாருங்கள், ஒரு குழந்தைக்கு வந்துட்டு உடல் ரீதியாக தொந்தரவு இருக்கும்.
ம்.
இப்போ கூட ஒரு 2 நாளுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்தாங்க, ஒரே தேதி 2 பேரும் பண்ணாங்க, 2 பேருமே 8ஆம் தேதி பண்ணாதீங்க, பண்ணியிருந்தீங்கன்னாக்கா பிறந்த குழந்தைக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஹேண்டிகேப்டு ஸ்டேஜில் கண்டிப்பாக இருக்கணும். ஆமான்ட்டாங்க. நான் டைரெக்டாகவே பேசுகிறேன் அவங்ககிட்ட, டைரெக்டாக ஆமான்றாங்க. ஏன்னா கை இருக்குது, ஃபுல்லாக ஃபிங்கரே கிடையாது, இது வரைக்கும் இருக்குது, அவ்வளோதான் சொல்கிறாங்க அவங்க.
ம்.
சரி எப்படி நீங்கள் பாட்டு பேசிக்கிட்டே போகிறீங்க சொல்லிகிட்டே, ஏங்க எனக்கு தெரியுங்க, இதுதாங்க ஃபார்மேட் நியூமராலஜினுடைய பெரிய சக்ஸஸே இதுதான். நேராக ப்ளைனாகவே சொல்லிடலாம். 8ஆம் தேதி பிறந்திருக்கீங்க, அதே 8 பண்ணாதீங்க. ஏதாவது பிறக்கிற குழந்தைக்கு ஹேண்டிகேப்டாக இருக்கும், இல்லைனாக்கா பிளைண்டு மேனாக கூட பிறக்கும்.
ம்.
ஆமாம், அதெல்லாம் நடக்கும். ஸோ அது ஒரு கைண்ட் ஆஃப் இது தானே. அதெல்லாம் வந்து அப்போ பண்ணாதீங்க, பண்ணிங்கன்னா எப்படி இருக்கும். சரிங்க, 3ஆம் தேதி அதே 21 3ஆம் தேதி பிறந்திருக்கிறாரு, 7ஆம் தேதி பண்ணாதீங்க, டெலிவரியிலே பெரிய ரிஸ்க் ஆயிரும், டெலிவரியிலே பொழைச்சது பெருசுன்னு ஆயிரும்.
ம்.